அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பது. ஒற்றாடல். ராகம் சுருட்டி, தாளம் ஆதி. ஆரோகணம். சாரி மா ப நீ சா. அவரோகணம். சா நீ த ப ம க ப ம க ரி சா. ஒற்றும் உரை சான்ற நூலும் இவை இரண்டும் தெற்றென்க மன்னவன் கண். எல்லார்க்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் பல்லறிதல் வேந்தன் தொழில். ஒற்றினான் ஒற்றி பொருள் தெரியா மன்னவன் கொற்றம் கொள கிடந்தது இல். வினை செய்வார்தம் குற்றம் வேண்டாதார் என்றாங்கு அனைவரையும் ஆராய்ந்து ஒற்று. கடா உருவோடு கண்ணஞ்சாது யாண்டும் உகாகமை வல்லதே ஒற்று. துறந்தார் படிவத்தாராகி இறந்தாராய்ந்து என் செய்யினும் சோர்வில் அது ஒற்று. மறைந்தவை கேட்க பற்றாகி அறிந்தவை ஐயப்பாடு இல்லதே ஒற்று. ஒற்றொற்றி தந்த பொருளையும் மாற்றுமோர் ஒற்றினார் ஒற்றிக் கொளல். ஒற்றற்றுணராமை ஆழ்கவுடன் மூவ சொல் தொக்க தேரப்படும். சிறப்பரிய ஒன்றின் கண் செய்யற்க செய்யின் புறப்படுத்தானாகும் மறை. ஒற்றும் உரை சான்ற நூலும் இவை இரண்டும் தெற்றென்க மன்னவன் கண்.